வணக்கம், நான் ஞானதர்ஷினி, செகண்ட் சிஎஸ். இன்றைய செய்தி. அதிக மகசூல் தரும் அமெரிக்க கேரட் கொண்டு வருகிறார் வேளாண் அமைச்சர். அமெரிக்கா சென்றுள்ள வேளாண் துறை அமைச்சர் பன்னீர்செல்வம் அங்கிருந்து அதிக மகசூல் தரும் கேரட் விதைகளை கொண்டு வந்து விவசாயிகளுக்கு வழங்க உள்ளதாக அறிவிக்கப்பட்டு உள்ளது. இது குறித்து வேளாண் துறை வெளியிட்டுள்ள அறிக்கை. அரசு முறை பயணமாக அமெரிக்கா சென்றுள்ள வேளாண் துறை அமைச்சர் பன்னீர்செல்வம் அங்குள்ள விஸ்கான்சின் பல்கலை செயலர் ரென்னி ரொமான்ஸ்கி, பயிர் பாதுகாப்பு மேலாளர் ஜூலி லாஷா உள்ளிட்டோருடன் 23ஆம் தேதி கலந்துரையாடினார். விஸ்கான்சின் மாகாணத்தில் அதிகளவில் உருளைக்கிழங்கு மற்றும் வெங்காயம் உற்பத்தி செய்யும் மிகப்பெரிய வேளாண் பண்ணைக்கும் சென்றார். அங்கு உருளைக்கிழங்கு, சிவப்பு உருளைக்கிழங்கு, கேரட், புதினா போன்ற பயிர்களின் சாகுபடி முறைகள், நவீன இயந்திரங்களின் பயன்பாடு, செயற்கை நுண்ணறிவு வாயிலாக பயிர் பாதுகாப்பு மேற்கொள்ளுதல், நீர் மேலாண்மை மற்றும் மண்ணின் தரம் போன்றவற்றை கேட்டறிந்தார். விஸ்கான்சின் மாகாணத்தில் அதிக மகசூல் தரும் கேரட் விதைகளை தமிழகத்திற்கு இறக்குமதி செய்து விவசாயிகள் அதிக மகசூல் பெற்று அதன் வாயிலாக வரும் வருமானத்தை பெருக்கும் நடவடிக்கைகள் குறித்து அங்குள்ள அதிகாரிகளுடன் விவாதித்தார். வேளாண் பொருட்கள் மதிப்பு கூட்டுதல், செயற்கை நுண்ணறிவு வாயிலாக பூச்சி மருந்து முறைகள் தெளிக்கும் ஏற்றுமதி குறித்தும் கலந்துரையாடினார். அப்போது தோட்டக்கலைத்துறை இயக்குனர் குமரவேல் பாண்டியன் உடனிருந்தார். இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது. நன்றி.